அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாதாரணமாக அமாவாசை அப்படின்னு சொன்னாவே நாம் இந்த வழிபாடுகளை, முன்னோருடைய வழிபாடுகள்லாம் மேற்கொள்வது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக ஆனி மாத அமாவாசை அப்படிங்கிறது இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு ரொம்ப சிறப்பான மாதங்க. இந்த நாளை நாம் தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 100 வருஷத்துக்கு ஒரு முறை சக்தி வாய்ந்த அமாவாசையாக இந்த அமாவாசைகள் இருக்குமா. அதனால் இந்த அமாவாசையை நம்ம தவற விடாமல் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம முன்னோருக்கு இத்தனை நாள் நம்ம என்ன செய்கிறோம், எந்த கடமையை செய்திருந்தாலும் மறந்திருந்தாலும் சரி, இந்த அமாவாசையில் கண்டிப்பாக அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோரை வழிபடுவது நம்ம குடும்பத்தில் சுபிட்சங்களை பெருக்கி கொடுக்கும். திருமணம் காலதாமதம் ஆயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த அமாவாசையினால் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக விரைவிலேயே திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். இது போன்ற எல்லா விஷயத்திலுமே இந்த ஆனி அமாவாசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையும் நீங்கள் கீழே பதிவிட்டுட்டு ஒரு நிமிடம் நிம்மதியாக வழிபாடு செய்து கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நாம் அதற்கு சரியான வழியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நம்மளால் தீர்க்க முடியும். அந்த வகையில் நமக்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம சரியான முறையில் பரிகாரங்களோ அல்லது நமக்கான வழிகளை கேட்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு நன்மையை கொடுக்கும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு பலன்கள் சொல்லப்படுதுங்க. நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும். நாம் இப்போ ஆனி மாத அமாவாசையை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. சூரியன் மிதுன ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த ஆனி மாத அமாவாசை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப அரிதானது. அப்படி இந்த அமாவாசையானது மிக பெரும் மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு பார்த்தோம். இந்த நாளில் நம்ம தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறதால குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும் அப்படின்னே சொல்லலாம். திருமணம் காலதாமதம் ஆகக்கூடிய நபர்கள் விரைவிலேயே திருமணம் நடக்கக்கூடியதாக இருக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது.
குறிப்பிட்டு சாதாரணமாக எல்லா அமாவாசையானது அனுஷம், விசாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வரும் அப்படின்னு பார்க்கும்போது நாம் சிரார்த்தம் ஒரு வருடத்திற்குரிய திருப்தியை நமக்கு உண்டாக்குது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம் நட்சத்திரங்களில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு செய்யப்படக்கூடிய பிதுர் தர்ப்பணம் 12 ஆண்டுகள் பித்ருக்களை திருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனி மாத அமாவாசை தினத்தன்னைக்கு காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள், உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டில் பூஜையை நாம் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றுவது நல்லது. பிறகு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்களுடைய படத்துக்கு பூக்கள் வச்சு தீப தூப ஆராதனைகள் காண்பித்து வழிபாடு செய்யலாம். ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மேலே கற்பூரம் கொளுத்தி நம்மளுடைய தொழில் வியாபாரம் நடக்கக்கூடிய இடங்களில் நாம் திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைத்தும் எலுமிச்சம்பழத்தை வெட்டி 4 திசைகளை வீசியும் திருஷ்டியை கழித்தலாம். அதே போல் நம்மளுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவங்க அன்றைய தினம் நம்மளுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பதன் மூலமாக முன்னோர்களுக்கு நம்ம திதி அளித்த பலன் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த எல்லா அமாவாசையுமே முன்னோருடைய கடமைகளை நம்ம செய்கிறதுக்கு உகந்த ஒரு நாள் தான். குறிப்பிட்டு இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. அந்த வகையில் நீங்களும் இவ்வளவு நாள் இந்த கடமையெல்லாம் நான் செய்யலை, இதையெல்லாம் நான் வழிபாடு செய்யலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ ஒரு இது போன்று வழிபாடை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தோஷங்கள் எல்லாமே நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பானதுங்க. குறிப்பிட்டு ஒரு 100 வருடத்துக்கு ஒரு முறை சக்தி கொண்ட அமாவாசையாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். பொதுவாகவே அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நம்ம வழிபடுறோம். குறிப்பாக இந்த வைசாக அமாவாசை அன்னைக்கு துளசி ஜபத்தில் காயத்ரி மந்திரத்தை 108 முறை ஜபிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நம்மளுடைய நிதி கட்டுப்பாடுகளை நீக்கி ஸ்திரத்தன்மையை காக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இதனால் இந்த அமாவாசையினால் நீங்கள் தவறு விட்டுருந்தீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, மீண்டும் வரக்கூட அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் இது போன்ற மகாலட்சுமியினுடைய வழிபாடுகள் எல்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்புங்க. குறிப்பாக அமாவாசை அப்படின்னு சொன்னாவே தானம் கொடுக்கறது தான் முக்கியமாக சொல்லப்படுது. இந்த நாளில் பசுக்கள் உள்ளிட்ட விலங்குகளுக்கு நாம் உணவு கொடுக்கறது ரொம்பவே மங்களகரமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை நாளில் மட்டும்தான் இப்படி கொடுக்கணுமா அப்படின்னு கிடையாது. மற்ற நாட்களில் கூட பசுக்களுக்கு நாம் உணவு, கீரை, பழங்கள் இது போன்றவற்றை நாம் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. குறிப்பிட்டு இது போன்ற நாட்களில் நம்ம விலங்குகள், பறவைகள் போன்றவற்றுக்கு எந்த விதமான தொந்தரவும் வராதபடி நடந்து கொள்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் கவனத்தோடு வச்சுக்கோங்க. குறிப்பாக அமாவாசை நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது பித்ருக்களுக்கு தர்ப்பணம், பிண்ட தானம், பித்ரு பூஜை செய்வது இவையெல்லாம் நமக்கு அமைதியையும் செழிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதோடு நாம் இந்த அமாவாசை நாட்களில் இது போன்று பக்திகரமாக கடைபிடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த அமாவாசை நாளில் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒவ்வொரு அமாவாசையுமே இறந்த நம்மளுடைய முன்னோர்களை வேண்டி வணங்குவது, விரதம் இருப்பது இவையெல்லாம் நல்லதுங்க. இந்த நாளில் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆற்றிலோ குளத்திலோ அங்கு சென்று நாம் இது போல தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது நல்லது. முதியவர்கள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு நம்மளால் முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு உணவுப் பொருளை தானமாக கொடுக்கறது இன்னமும் நல்லது. வீட்டு பெண்கள் குளிச்சுட்டு காலையில் உணவு உண்ணாமல் இறந்த முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் பதார்த்தங்களையும் தயார் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. அன்றைய சமையலில் எல்லா விதமான காய்கறிகளும் இடம்பெறுது. விரதம் இருக்கிறவங்க காலையில் எதுவும் சாப்பிடாம இருந்து பிறகு எத்தனை நபர்களை நம்ம வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகளை போட்டு சமைத்த எல்லா உணவுகளையும் பதார்த்தங்களையும் நாம் படைத்து துணிகளை வைத்து படைப்பது இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் அகல் விளக்கு ஏற்றி தீப தூப ஆராதனைகள் காட்டி முழு மனதார நினைத்து வழிபாடு செய்யலாம். பிறகு படைத்த எல்லா உணவு பதார்த்தங்களையும் தனித்தனியாக இலை போட்டு இலையோடு எடுத்து நம்ம வீட்டுக்கு வெளியில உயரமான இடத்துல வைக்கலாம். முன்னோர்களுக்கு படையல் இப்படி வைத்து காகங்களுக்கு, அதாவது காகங்கள் நம்ம பித்ருக்களுடைய அம்சம் அப்படின்னு நாம சொல்றோம். காகங்களுக்கு இது போன்ற உணவுகளை வைக்கிறது இன்னமும் சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை விரதம் நாம காலையில சாப்பிடக்கூடாது, பகல்ல சாப்பிடலாம். இரவுல பால், பழம் அல்லது சிற்றுண்டிகள் ஏதாவது சாப்பிடலாம். முறைப்படி அமாவாசை விரதம் இருந்து நம்ம முன்னோர்களை வழிபடுறவங்களுக்கு அவர்களுடைய ஆசையும் அருளும் எப்போதும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில் நீங்கள் இது போன்ற வழிபாடுகள் எல்லாம் எப்படி மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை விரதம், அது மட்டும் இல்லாமல் இந்த வைசாக் அமாவாசையில் 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாம் இந்த வீடியோவில் அந்த ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சித்திரை அமாவாசையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிறைய மாற்றங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய பயனுள்ள வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.